ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற கட்சிகள் இரு கட்சிகள், அவர்களை விட அதிக தகுதி, அதிக திறமை, அதிக தொலைநோக்கு பார்வை உள்ள கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அதிலும் பாரத் ரத்னா இந்தியாவுடைய முதன்மை விருது அதுதான். பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு வழங்கினார்கள். தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் எவ்வளோ சாதனைகள் செய்த நம்முடைய மருத்துவர் ஐயாவிற்கு ஏன் அதை வழங்கவில்லை? முப்பது ஆண்டுகளாக இந்த புகையிலை பொருட்களை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்றெல்லாம் போராடி கொண்டிருக்கின்ற தலைவரை பெற்றிருக்கின்றோம். ஆனால் அவருக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறதா? திமுக தொடங்கி பதினெட்டு ஆண்டுகளில் ஆட்சிக்கு வருகிறார்கள். நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கி அறுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வருகிறார்கள். அண்ணா திமுக தொடங்கி ஐந்து ஆண்டுகளில் ஆட்சிக்கு வருகிறார்கள். எழுபத்தி ரெண்டிலே தொடங்கி எழுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வருகிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய ஆண்டு, அது நம்முடைய ஆண்டு. பாட்டாளி மக்கள் கட்சி முதலமைச்சர் அதில் கையெழுத்து போடுகின்ற அந்த காலம் வர வேண்டும். இது வேற கட்சி முதலமைச்சர் கையெழுத்து போடுற கடந்த காலம் நாம் பார்த்திருக்கின்றோம். மகளிருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்க வாழ்க்கை முன்னேறிடுமா? இல்ல பொங்கலுக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் ஒரு கரும்பு கொடுத்தா அவங்க வாழ்க்கை ஓஹோன்னு இருக்குமா? இல்ல வெள்ள பாதிப்பு மற்ற மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்க அப்படியே வெள்ளத்திலிருந்து மீண்டு வந்துருவாங்களா? இது திட்டம்னு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. ஐயா துவக்க உரையில் நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், வரும் காலத்தில் நம்முடைய இலக்குகள் என்ன என்று தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு கட்சியினுடைய வெற்றியை எப்படி நிர்ணயம் செய்வது? அதாவது ஒரு கட்சியினுடைய வெற்றியை எப்படி நாம் எடை போடுவது? அந்த கட்சி சிறந்த கொள்கை வைத்திருக்கின்ற கட்சியா அப்படின்னு எடை போட்டா சந்தேகமே கிடையாது, அது பாட்டாளி மக்கள் கட்சி தான் முதன்மை கட்சியாக இருக்கும். இல்ல ஒரு கட்சியில அதிகமா இளைஞர்கள் இருக்கின்றார்கள் என்று எடை போட்டா அதிலும் சந்தேகம் கிடையாது, அது பாட்டாளி மக்கள் கட்சி தான் முதலிடம் வரும். இல்ல ஒரு கட்சி அதிக அளவில் போராட்டங்கள் செய்தது என்று நிர்ணயம் செய்தால் அதுல சந்தேகம் யாருக்குமே வேண்டாம், பாட்டாளி மக்கள் கட்சி தான் முதலிடத்தில் வரும். இல்ல ஒரு கட்சியினுடைய தொலைநோக்கு பார்வை அதிகமாக இருக்கிறது, தொலைநோக்கு திட்டங்கள் அதிகமாக இருக்கிறது, நம்ம எல்லாமே அந்த அடிப்படைகளை பார்த்தால் சந்தேகமே கிடையாது, பாட்டாளி கட்சி தான். ஆனால் ஒரு கட்சியினுடைய வெற்றியை எப்படி நிர்ணயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்? நாம் வைத்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைத்துதான் நிர்ணயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காகத்தான் நாம் அரசியல் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். அரசியல் அதாவது தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும். மக்கள் மனதிலே நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம். ஆனால் அந்த ஆட்சி அதிகாரம் வந்தால்தான் ஊடகங்கள் நண்பர்களோ அல்லது பொதுமக்களோ ஆம் இவர்கள் தான் முதன்மையான கட்சி என்று சொல்வார்கள். ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற கட்சிகள் இரு கட்சிகள், அவர்களை விட அதிக தகுதி, அதிக திறமை, அதிக தொலைநோக்கு பார்வை உள்ள கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி நாலு ஆண்டு காலமாக மக்களுக்காக, அடித்தள மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற உழைப்பு இந்தியாவில் எந்த தலைவரும் செய்தது கிடையாது. நம்மை வழி நடத்தி வருகிறார்கள். சமீபத்தில் குடியரசு தினத்தை முன்னிட்டு மத்திய அரசு விருதுகளை அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பு வந்த பிறகு எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருந்தது. அதில் பாரத் ரத்னா விருதை வழங்கினார்கள், பத்ம விபூஷன், பத்மபூஷன் போன்ற விருதுகள் தான் வழங்கினார்கள். அதிலும் பாரத் ரத்னா இந்தியாவுடைய முதன்மை விருது அதுதான். அதை சமூக போராளி கர்பூரி தாக்கூர், பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர், சமூக போராளி அவர் கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு வழங்கினார்கள். மிக்க மகிழ்ச்சி. தகுதியானவர், நிச்சயமாக அவர் வழங்க வேண்டும். ஆனால் எனக்கு பெரிய வருத்தம், எண்பத்தைந்து வயதில் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் எவ்வளோ சாதனைகள் செய்த நம்முடைய மருத்துவர் ஐயாவிற்கு ஏன் அதை வழங்கவில்லை என்ற ஒரு நிச்சயமாக ஒரு ஆதங்கம், ஒரு வருத்தம் எனக்கு நியாயமான வருத்தம் தானே. கர்பூரி தாக்கூர் அவர்கள் பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர், முடி திருத்துகின்ற சமுதாயத்தை சார்ந்தவர், பீகாரிலே இடஒதுக்கீடை கொண்டு வந்தவர், அதனால் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதை பாராட்டுகின்றோம். முதலமைச்சராக இருந்து சாதனைகள் செய்வது பெரிய காரியமே கிடையாது.
அந்த அதிகாரம் இருக்கிறது, கையெழுத்து போடுகின்ற அதிகாரம் இருக்கிறது. ஆனால் எனக்கு பதவி வேண்டாம், பொறுப்பு வேண்டாம், சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ என் கால்கள் படாது என்று தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் சாதனை செய்வதுதான், அதுதான் உயர்ந்த சாதனை. நம்முடைய ஐயா அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்ற தலைவர் ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். தட்டி சொல்ற, வேற யாராவது ஒரு இடஒதுக்கீடு இன்னைக்கு வாங்கி தந்திருக்காங்களா? ஆறு இடஒதுக்கீடுகள், தமிழ்நாட்டில் நான்கு, இந்திய அளவிலே இரண்டு இடஒதுக்கீடுகள். நான் சமீப காலத்திலே ஊடகத்திலே ஒரு சில பேட்டிகளில் நான் சொன்னேன், நாங்கள் எவ்வளோ செய்திருக்கின்றோம், எங்களுடைய ஐயா அவர்கள் எவ்வளோ சாதனைகள், மக்கள் சார்ந்த சாதனைகளை செய்திருக்கின்றார்கள். எங்கள் ஐயாவை போன்ற தொலைநோக்கு சிந்தனை பார்வை யாருக்கும் கிடையாது. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே சமூக நீதியை பேசிய தலைவர், நாற்பது நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று நம்ம முதல் தீர்மானம் போட்ட தலைவர், முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தொலைநோக்கு பார்வையிலே காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் பற்றி பேசிய தலைவர், நாற்பது ஆண்டு காலமாக மதுவை ஒழிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற தலைவர், முப்பது ஆண்டுகளாக இந்த புகையிலை பொருட்களை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்றெல்லாம் போராடி கொண்டிருக்கின்ற தலைவரை பெற்றிருக்கின்றோம். ஆனால் அவருக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறதா? ஊடக நண்பர்கள் அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்களா? தமிழக மக்கள் அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்களா? அது மிகப்பெரிய வருத்தம் என்று நான் பல பேட்டிகளில் நான் சொல்லியிருக்கின்றேன். இன்றைக்கு நாம் அரசியல் தீர்மானம் போடுறோம். இந்த தீர்மானத்தில் வருகின்ற மக்களவை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமையும். அந்த கூட்டணியை முடிவு செய்கின்ற அதிகாரம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நாம் வழங்கியிருக்கின்றோம் என்ற தீர்மானம். திமுக தொடங்கி பதினெட்டு ஆண்டுகளில் ஆட்சிக்கு வருகிறார்கள். நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கி அறுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வருகிறார்கள். அண்ணா திமுக தொடங்கி ஐந்து ஆண்டுகளில் ஆட்சிக்கு வருகிறார்கள். எழுபத்தி ரெண்டிலே தொடங்கி எழுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வருகிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகிய இன்னும் நாம் ஆட்சிக்கு வர முடியவில்லை. இன்னும் நாம் கூட்டணி என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
இது எப்பொழுது மாறும்? மாறணுமா வேண்டாமா? மாற வேண்டும். மக்களுடைய மனநிலை இப்படி இருக்கிறது. மக்களுடைய மனநிலை மாறி இருக்கிறது, மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த மாற்றத்தை நாம் எல்லோரும் சேர்ந்து கொண்டு வருவோம். நீங்கள் கொண்டு வர வேண்டும். ஐயாவுடைய கனவு எவ்வளவு இருக்கிறது. தமிழ்நாடு எப்படி இருக்க வேண்டும், இந்தியா எப்படி இருக்க வேண்டும், அந்த ஆதங்கம் இருக்கிறது. இன்று தமிழ்நாட்டிலே முதல் முதல் பிரச்சனை வந்தால் முதல் முதல் அது அறிக்கை, முதல்ல அறிக்கை, ஐயா அறிக்கை, தெளிவான அறிக்கை. அதை பார்த்து தான் மற்றவங்க அதை காப்பி அடிச்சு அவங்க பேசுவாங்க. ஆனா மற்றவங்க பேசுறது தான் பெரிய செய்தியா வரும். ஆனா முதல் முதல் சொன்ன ஐயாவுடைய செய்தி ஒரு பிட்டு செய்தி. இதுதான் இன்றைய நிலை. நான் மற்ற கட்சிகளை பற்றி நான் பேசப்போவது கிடையாது. நம் கட்சியினோட வளர்ச்சியை பற்றி பேசுவோம். மற்ற கட்சிகளை பற்றி எவ்வளவு வேணா பேசலாம், குறைகள்லாம் எவ்வளவு வேணா அடுக்கிக்கிட்டு போலாம். ஆனால் அது நமக்கு முக்கியம் கிடையாது. நாம் எப்படி இருக்க வேண்டும், நாம் எப்படி அணுக வேண்டும், மக்களை எப்படி அணுக வேண்டும். முப்பத்தி நாலு ஆண்டு காலம் கட்சி ரீதியிலே உழைத்து வருகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய ஆண்டு. அது நம்முடைய ஆண்டு, நாம் ஆளுகின்ற ஆண்டு அது. அதற்கு முன்னோட்டம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டிலுடைய மக்களவை தேர்தல். அதற்கு முன்னோட்டம். இதில் வெற்றி பெற வேண்டும். நான் சொல்லியிருக்கின்றேன், ஒரு கட்சியினுடைய வெற்றி எப்படி நிர்ணயம் செய்வது என்று. கொள்கை ரீதியிலா, போராட்டங்கள் ரீதியிலா, உறுப்பினர்கள் எண்ணிக்கையிலா, அல்லது இளைஞர்கள் அதிகமாக இருக்கின்ற நோக்கமா, இதெல்லாம் இல்லை. எத்தனை எம்பி, எத்தனை எம்எல்ஏ. பாட்டாளி மக்கள் கட்சியும் இதுவரை எழுபது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மேல் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம் தமிழ்நாட்டிலும் புதுவையிலும். இதுவரை இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருபதற்கு மேல் நாம் வெற்றி பெற்றிருக்கின்றோம். ஆறு மத்திய அமைச்சர்களை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆறு மாவட்ட ஊராட்சி பெருந்தலைவர்கள், டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் நாம் பெற்றிருக்கின்றோம். நூற்றுக்கணக்கான ஒன்றிய பெருந்தலைவர்களை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான ஒன்றிய குழு உறுப்பினர்களை நாம் பெற்றிருக்கின்றோம். பத்தாயிரத்துக்கு மேல் ஊராட்சி மன்ற தலைவர்களை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆனால் இதையெல்லாம் நாம் சாதனையாக நாம் சொல்ல முடியாது. நாம் அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நம்முடைய ஐயா அவர்கள் முதலமைச்சரை சந்திக்கின்றார். இது எவ்வளவு பெரிய ஒரு சந்திப்பு, எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு அது. மருத்துவர் ஐயா என்பது இந்தியாவிலே ஒரு மூத்த தலைவர். அவர் முதலமைச்சரை தேடி சந்திக்கின்றார். சந்திப்பின் நோக்கம் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று ஒரு கோரிக்கை. முப்பத்தி ஐந்து நிமிடம் பேசுகிறார்கள். சந்தித்து வந்து ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிறது. அதை பற்றி அவர்கள் ஏதாவது ஒரு செய்தி, ஏதாவது ஒரு கசிவு கிடையாது. இதுதான் இன்றைய அரசியல். இன்னும் எவ்வளவு காலம் நீங்கள் ஐயாவை கெஞ்ச வைப்பீர்கள்? இன்னும் எவ்வளவு காலம் நாம் கெஞ்சிக் கொண்டிருக்க வேண்டும்? அந்த அதிகாரம் நம் கையில் வந்தால் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நாம் சமூக நீதியை நிலைநாட்ட முடியும். நம்மால் மட்டும்தான் முடியும். மற்ற கட்சிகள் எல்லாம் வெறும் விளம்பர அரசியல் தான், வெறும் பேச்சு அரசியல் தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சமூக நீதி என்று விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். வெத்து மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தந்தை பெரியாருடைய வாரிசு என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், வசனம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்று சமூக நீதி என்று சொன்னால் ஒரே ஒரு தலைவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள், உண்மையான தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆளுகின்ற காலம் வந்து விட்டது. இவ்வளோ திறமைகள் வைத்த கட்சி நம்ம கட்சி. இந்தியாவில் எந்த கட்சியாவது பட்ஜெட்டை போடுமா? நிழல் நிதிநிலை அறிக்கையை போடுமா? நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கையை போடுமா? தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக எத்தனை போராட்டங்கள். அது கன்னியாகுமரி நடந்த போராட்டமா, தூத்துக்குடி திருநெல்வேலியா, இல்லை எந்த பக்கம் பெங்களூர் எல்லை போராட்டமா, கேரளா போராட்டமா, இல்லை இலங்கை போராட்டமா, அத்தனை போராட்டங்களும் வழி நடத்தியவர், முன்னின்று நடத்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இந்த தேர்தல் நமக்கு முக்கியமான ஒரு தேர்தல். இது நம் தீர்மானத்திலே சொல்லியிருக்கணும், அரசியல் தீர்மானத்தில் சொல்லியிருக்கிறது, தமிழ்நாட்டின் நலன் கருதி, இந்தியாவின் நலன் கருதி இந்த தேர்தலில் பாட்டாளி கட்சி வெற்றி பெற்றாக வேண்டும். காரணம், பாட்டாளி கட்சி வெற்றி பெற்றால்தான் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுக்க முடியும். அதற்கு பல உதாரணங்கள் எனக்கு ஒரு மணி நேரம் நான் பேசிட்டே இருக்கலாம்.
ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நமக்கு ஆறு மக்களவை உறுப்பினர்கள் வெற்றி பெற்றோம். நாடாளுமன்றம் ஆறு மக்களவை உறுப்பினர்கள் தான் நம்மிடம் இருந்தது. ஆனால் நாடாளுமன்றம் பல நாட்கள் ஸ்தம்பித்தது. வெறும் ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து. இலங்கை தமிழர் பிரச்சனை இருந்தாலும் அன்னைக்கு கிட்டத்தட்ட நாலஞ்சு நாள் நாடாளுமன்றம் நடக்கல. எதுக்கு? ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. காவிரி பிரச்சனை ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்க போய் நின்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி. இரண்டு அமைச்சர்களை அன்று வைத்தோம். அன்றைய கட்டத்தில் லயோலா கல்லூரி ஒரு ஆய்வு நடத்திய, ஒரு சர்வே நடத்தியது. அப்போ நடத்திய லயோலா கல்லூரி சர்வே உண்மையான சர்வே. இப்ப நடத்தது பற்றிலாம் எனக்கு கருத்து சொல்ல வேண்டாம். அந்த ஆய்வுல தமிழ்நாட்டில் உள்ள பதிமூன்று அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். அந்த பதிமூன்று அமைச்சர்களில் யாரு முதல் அமைச்சர், யார் இரண்டாவது அமைச்சர், நான்கு, மூன்றாவது, நான்காவது அஞ்சு பட்டியலிட்டு போட்டார்கள். அந்த பட்டியலில் தமிழ்நாட்டினுடைய முதல் அமைச்சர் anbumani Ramadoss என்றும், தமிழ்நாட்டினுடைய இரண்டாவது அமைச்சர் ப சிதம்பரம் என்றும், தமிழ்நாட்டுடைய மூன்றாவது அமைச்சர் அரங்க வேலு என்றும், பதிமூன்று அமைச்சர்களில் முதல் மூன்று அமைச்சர்களில் பாட்டாளி கட்சி அந்த பட்டியலில் வருகிறது. இதை எதை காட்டுகிறது? நமக்கு வாய்ப்பு கிடைத்தால் சாதனைகளுக்கு அளவே கிடையாது, எல்லையே கிடையாது. காரணம், நம்மை வழிநடத்தி கொண்டுபவர் மருத்துவர் ஐயா அவர்கள். நாங்கள் நாடாளுமன்றத்திலோ அங்கே என்ன நாங்கள் செய்த சாதனைகள் என்ன? பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாதுன்னு சட்டம் கொண்டு வந்தோம். அந்த சட்டத்திற்காக முப்பது ஆண்டு காலம் மருத்துவர் ஐயா அவர்கள் போராடினார். அதிகாரம் கிடைத்தது, அந்த சட்டத்தை கொண்டு வந்தோம். மது விலக்கு கொள்கை, நேஷனல் ஆல்கஹால் பாலிசியை கொண்டு வந்தேன். அப்போ எப்படி கொண்டு வந்தேன்? முப்பது, அது அந்த காலத்தில் முப்பது ஆண்டு காலமாக மதுவை ஒழிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்ன காரணத்தால் தேசிய மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வந்தோம். ஒவ்வொன்றும் களத்திலே போராடி அங்கே அதிகாரம் வந்து கையெழுத்து போட முடிந்த அந்த அதிகாரம். அதனால்தான் நான் கேட்கின்றேன், தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றுகின்ற அந்த அதிகாரம் நாம் பெற வேண்டும்.
அதற்கு எந்த ஈகோ உங்க மனதிலே எந்த கௌரவ வரட்டு கௌரவம் இருக்கக்கூடாது. நானா நீயா இவனா அவங்களா, முன்னுக்கு வந்தவங்களா, அப்புறம் வந்தவங்களா, இப்ப வந்தவங்களா, நான் பெரியவனா, நான் சீனியரா, நீ ஜூனியரா, இல்லை. ஐயா கட்சி நம் வெற்றி, இதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். நான் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் சென்று வருகின்றேன். அத்துணை மாவட்டங்களிலும் மக்களுடைய மனது மிகப்பெரிய மாற்றம் நான் பார்த்திருக்கின்றேன். மிகப்பெரிய மாற்றம் நான் பார்த்திருக்கின்றேன். ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த மாற்றம் இப்போது முழுமையாக மாறிக்கொண்டிருக்கிறது. நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். நான் சொல்வது இங்கே விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை பற்றி நான் பேசல, நான் அது நம்ம பேசவே வேண்டாம். நான் சொல்வது திண்டுக்கல், தேனி, மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமேஸ்வரம், ராமநாதபுரம், திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர், மேற்கு பகுதி, அங்கிருக்கின்ற மக்கள் எல்லாம் நமக்கு ஆதரவாக அவங்களுடைய மனநிலை மாற்றியிருக்கின்றார்கள். காரணம், நமக்கு நம்மை பற்றி தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகாலமாக தெரியவில்லை. எவ்வளோ சாதனைகள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம், எவ்வளோ சாதனைகள் எல்லாம் அடுக்கிக்கிட்டே போலாம். அதற்கு ஐயா அவர்கள் சொல்லி தமிழக அரசு எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. ஐயா அவர்கள் சொல்லி, ஐயா அவர்கள் போராடி தமிழக அரசு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறது. எப்படி இருக்கணும் அது? ஐயா அவர் சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி முதலமைச்சர் அதில் கையெழுத்து போடுகின்ற அந்த காலம் வர வேண்டும். இது வேற கட்சி முதலமைச்சர் கையெழுத்து போடுற கடந்த காலம் நாம் பார்த்திருக்கின்றோம். காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்க வேண்டும் என்று முதல் முதல் சொன்னவர் ஐயா அவர்கள். அதற்கு ஐந்தாண்டு காலம் போராடினோம், விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம், துண்டு பிரசுரங்கள் கொடுத்தோம், ஆர்ப்பாட்டங்கள் செய்தோம், அழுத்தங்கள் கொடுத்தோம், முதலமைச்சரை பல முறை வலியுறுத்தினோம், நாடாளுமன்றத்திலே பேசினோம், ஊடக மத்தியிலே பல முறை பேட்டிகள் கொடுத்தோம். அதன் பிறகுதான் தமிழக அரசு அந்த சட்டத்தை கொண்டு வந்தது. இது போன்று தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக எவ்வளோ திட்டங்கள், சட்டங்களை கொண்டு வர வைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னும் எவ்வளவு காலமா கொண்டு வந்தோம், கொண்டு வந்தோம், கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு இருக்க முடியும். கொண்டு வர செய்தோம், கொண்டு வர செய்தோம் என்று நாம் அதை கொண்டு வந்தோம், கையெழுத்து நாம் போட்டோம் என்ற அதிகாரம் நமக்கு இருக்க வேண்டும். மீண்டும் சொல்கின்றேன், தமிழ்நாட்டை ஆளுகின்ற முழு தகுதி, திறமை, தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு சிந்தனை உள்ள தமிழ்நாட்டில் ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான்.
சமீபத்தில் ஒரு மாநாட்டில் தமிழக முதலமைச்சர் அவர் பேசிட்டு இருந்தார். அந்த பேச்சில் பார்த்தா, தமிழ்நாடு முன்னேற்றத்திற்கு நாங்கள் எத்தனையோ திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்தோம் என்று பேசினார். நான் அதை கூர்ந்து கவனிச்சேன். நான் என்ன திட்டத்தை பற்றி சொல்றாரு? அவர் சொன்ன திட்டங்கள், மகளிருக்கு மாதாந்திரம் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுத்தோம். பொங்கலுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், ஒரு கரும்பு கொடுத்தோம். வெள்ளம் பாதிப்புல நாங்கள் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தோம். இதெல்லாம் திட்டம் என்ற பட்டியலில் போடுகிறார் முதலமைச்சர் அவர்கள். எனக்கு அது புரியல. மகளிருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்க வாழ்க்கை முன்னேறிடுமா? இல்ல பொங்கலுக்கு நீங்க ஆயிரம் ரூபாய் ஒரு கரும்பு கொடுத்தா அவங்க வாழ்க்கை ஓஹோன்னு இருக்குமா? இல்ல வெள்ள பாதிப்பு மற்ற மக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்க அப்படியே வெள்ளத்திலிருந்து மீண்டு வந்துருவாங்களா? இது திட்டம்னு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. திட்டம்னா எப்படி இருக்கணும்? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உயிரை காப்பாற்றுகின்ற திட்டம், கோடிக்கணக்கான உயிரை காப்பாற்றுகின்ற திட்டம், அது திட்டம். தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் உலகத்திலே மிகப்பெரிய பொது சுகாதாரம் என்று ஐநா சபை பாராட்டுகின்ற திட்டம், இது திட்டம். இதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி இந்தியாவுக்கு கொண்டு வந்த திட்டங்கள். இதுதான் உண்மையான திட்டம். இதனால் மக்களுடைய வாழ்க்கை மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கோடிக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான தாய்மார்கள், கோடிக்கணக்கான குழந்தைகள் உடைய வாழ்க்கை காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அவங்க வாழ்க்கை மாற்றம் அடைந்திருக்கிறது. இதுதான் உண்மையான திட்டங்கள். இதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி செய்ய விரும்புகிறது. தமிழ்நாட்டிற்கு பாட்டாளி மக்கள் கட்சி செய்ய விரும்புகிறது. அதை தமிழக மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் மீண்டும் உங்களிடம் சொல்வதெல்லாம், கடுமையாக பணியாற்ற வேண்டும். ஏதோ இந்த ஒரு தேர்தல் மட்டும் கிடையாது, அடுத்த ரெண்டாண்டு காலம், அடுத்த ரெண்டு மாதம் போதாது, அடுத்த இரண்டாண்டு காலம் கடுமையான பணியாற்றங்கள். வாங்க, நிச்சயமாக நம்முடைய ஐயாவுடைய ஒரு இலக்கை நாம் அடைய, ஒரு இலக்கு, ஐயாவுக்கு பல இலக்குகள் இருக்கிறது. அதில் ஒன்று, தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடைபெற வேண்டும் என்று ஒரு இலக்கு. எத்தனையோ இலக்குகள் இருக்கிறது. எதுக்கு நாம் ஆள வேண்டும்? மக்களை முன்னேற்ற வேண்டும், தமிழக மக்களை முன்னேற்ற வேண்டும். ஐயா சொன்னார்ல, இன்னைக்கு கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழை தேடி என்று இந்த வயதிலே எட்டு ஊருக்கு எட்டு நாளுக்கு போயிட்டு வந்தார். ஆனா தமிழை வச்சு ஆட்சிக்கு வந்த கட்சிகள் எல்லாம் நாம் பார்த்தோம். இன்னும் தமிழ் எங்கே தேடிட்டு போயிட்டு இருக்கார் ஐயா? தமிழ் கிடைச்சிருச்சா? இன்னும் தேடிட்டு தான் இருக்கிறோம். இது எப்படி எவ்வளோ உதாரணங்கள் சொல்லிட்டு வரலாம். பாட்டாளி கட்சி ஆட்சி அதிகாரம் கிடைத்தால் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் உண்மையா இருக்கும். நீதிமன்றத்திலிருந்து எல்லாமே தமிழ், படிக்கிறதுல இருந்து ஆராய்ச்சி கல்வி, ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வியில எல்லாம் உண்மையா தமிழ் இருக்கும். அங்க மற்ற கட்சியெல்லாம் வசனம் மட்டும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா இனி மக்கள் அவர்களை நம்புவதாக எனக்கு தெரியல, தெரியல, நம்புற மாதிரி தெரியல. ஏன்னா அதுக்கு தான் உங்ககிட்ட நான் சொல்றேன், தயாராகுங்கள், தயாராகுங்கள். இது வரும் காலம் நம்முடைய காலம், நம்முடைய காலம். அதற்கு தயாராகுங்கள் பொதுக்குழு உறுப்பினர்களே. நம்முடைய காலம் வந்துவிட்டது. களத்தில் இறங்குங்கள். ஏன்னா நம்முடைய கட்டமைப்பு போல் எந்த கட்சியும் வைத்தது கிடையாது. நம்முடைய இலக்கு ஏதோ பத்து மக்களவை தொகுதியிலும் அறுபது சட்டமன்ற தொகுதியிலும் கிடையாது. நம்முடைய இலக்கு நாற்பது மக்களவை தொகுதி, புதுவை உட்பட நாற்பது மக்களவை தொகுதியிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் தான் நம்முடைய இலக்கு. அதில் சிறப்பு கவனம் ஒரு சில பகுதியில். ஏன்னா இன்னைக்கு மக்கள், அனைத்து தரப்பு மக்களும் நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நம்ம எவ்வளோ சொன்ன சாதனைகள்லாம் சொல்லியிருக்கிறோம் பார். இந்த தீர்மானத்துல பாரு எவ்வளோ பிரச்சனைகள். பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஆன்லைன் கேம்பிளிங் தடை பண்ணணும், மது விலக்கை கொண்டு வரணும், டெல்டா பகுதியில் பிரச்சனைகள், இழப்பீடு கொடுக்கணும், மேகதாது அணை, அப்புறம் முல் முல்லை பெரியாறு அணை பிரச்சனை, இப்படி எல்லாம், அப்புறம் சிப்காட் பகுதியில், என்எல்சி பகுதியில் நில விவசாய நிலத்தை அழிக்கக்கூடாது, இப்படியெல்லாம் எந்த கட்சிங்க களத்தில் இறங்கி போராடிட்டு இருக்குது? நம்ம கட்சி இது மட்டும்தான். வேற யாருக்கும் என்னன்னு கூட தெரியல, என்னன்னு கூட அவங்களுக்கு கவலை கிடையாது.
அடையாள அரசியல், காட்சி அரசியல், அடையாள அரசியல், விளம்பர அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற கட்சியின் மத்தியிலே உண்மையான அரசியல், மக்களை நோக்கி அரசியல் நாம் செய்து வருகின்றோம். அந்த அங்கீகாரம் மக்கள் நமக்கு கொடுக்கின்ற கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள். அதற்காகத்தான் நான் சொல்கின்றேன், பாட்டாளி சொந்தங்களே, தயாராகுங்கள், தயாராகுங்கள். இனி வரும் காலம் நம்முடைய காலம், நாம் ஆளுகின்ற காலம் வந்துவிட்டது. அதற்கு முன்னோட்டம் தான் இப்போ இருக்கின்ற மக்களவை தேர்தல். தேர்தலில் மருத்துவர் ஐயா அவர்கள் உடைய முடிவு எப்போ, என்ன செய்ய இருக்கின்றோம், கூட்டணி, அந்த கூட்டணி எப்படி நாம் செல்ல இருக்கின்றோம் என்று ஐயா முடிவு செய்ய இருக்கின்றார்கள். அது எந்த முடிவு இருந்தாலும் சரி, அதை நாம் இறங்கி பணியாற்ற வேண்டும். காரணம், நம்முடைய இலக்கு ஒரு இலக்கு இன்னும் இரண்டாண்டு காலத்தில் இருக்கிறது. அதற்கேற்ப வியூகங்களை இந்த தேர்தலில் நாம் அமைப்போம். ஏன்னா எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது, எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. நம்முடைய, மீண்டும் சொல்கின்றேன், நம்முடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதில் முன்னோட்டம் இது. அதற்கேற்ப வியூகங்களை நிச்சயமாக ஐயா அவர்கள் அமைப்பார். அதனால் நீங்கள் வந்திருக்கின்ற பாட்டாளி சொந்தங்களே, தயாராகுங்கள், களத்திலே இறங்குங்கள். அடுத்த இரண்டு மாதம் மட்டுமில்லை, இரண்டு ஆண்டு காலம் நாம் கடுமையாக நாம் பணியாற்றி ஐயாவுடைய கனவை நாம் நினைவாக்குவோம் என்று நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.